அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர், சேலம், கோவை, கரூர்ல எல்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸ் இப்போ மதுரைக்கு வந்திருக்காங்க. அதுவும் நம்ம மதுரை மாட்டுத்தாவணிக்கே வந்திருக்காங்க. மாட்டுத்தாவணியில் எங்கேன்னு கேட்டிங்கன்னா, மாட்டுத்தாவணியிலிருந்து சர்வேயர் காலனி போகக்கூடிய ஒன் டுவெண்ட்டி ஃபீட் ரோடு இருக்கும். அந்த ரோட்டில் தான் நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸ் அமைஞ்சிருக்கு. நாளைக்கு தான் இந்த கடையோட ஓப்பனிங் இருக்குது. இப்போ வெள்ளோட்ட விற்பனையிலேயே நம்ம இந்த கடையை போய் பார்த்து வீடியோவும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த கடையில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். திறப்பு விழாவை முன்னிட்டு எக்கச்சக்க ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதோட ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பொருள் வாங்கக்கூடிய எல்லாருக்குமே கிஃப்ட்டும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பிளவுஸ் செக்ஷன். பிளவுஸே பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்குது. இவ்வளோ தூரத்துக்கு வச்சுருக்காங்க. கடையே ஒரு கப்பல் ஷேப்பில் தான் இருக்குது. இந்த மாதிரி பாக்ஸில் வச்சுருக்கக்கூடிய இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஆஃபரில் இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ். இதெல்லாம் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இருக்கும் இல்லையா, அந்த ப்ளவுஸ் பிட்டு, காட்டன் ப்ளவுஸ் பிட்டுன்னு எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. வாங்க சாரீஸ் எல்லாம் எந்த ரேட்ல இருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்க்கலாம். ரெடிமேட் ப்ளவுசஸும் நிறையவே வச்சுருந்தாங்க. நாலு மாடி இப்போ ஃபங்க்ஷன் ஆகுது. நாலு மாடியிலையும் என்னென்ன இருக்குதுன்னு நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேட்டில் இருக்குது. நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாயிலிருந்து இந்த சாரீ ஆரம்பிக்குது. அதாவது இரநூத்தி ஐம்பது ரூபாய் சாரீ ரேஞ்சுக்கு இருக்குது. அதை இப்போ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நமக்கு கொடுத்துருக்காங்க ஆஃபரில். ஸோ உள்ளே என்டர் ஆனோடனே இப்படி நிறைய பாக்ஸ் பாக்ஸாக வச்சு எல்லா ஆஃபர் சாரீஸும் அதில் வச்சுருக்காங்க. ஆஃபர் இல்லாத சாரீஸ்லாம் நிறைய இன்னும் வச்சுருக்காங்க. உள்ளே வந்து சில்க் சாரீக்குன்னு தனி செக்ஷன் வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த சாரியை நமக்காக பிரித்து காமிச்சிருக்காங்க. ஒரு சூப்பரான காட்டன் சாரீ நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு வித் ப்ளவுஸோடு இருக்கக்கூடிய ஒரு சாரீ. அழகான ஒரு ஆரஞ்சு கலர். இது எல்லாமே அடுத்தடுத்து நூற்றம்பது, இரநூத்தி ஐம்பது அப்படி ரேஞ்ச் வைஸாக இருந்த நிறைய லினன் காட்டன் சாரீஸ் எல்லாம் இருக்குது. ஒரு ஜிக்ஸாக்காக டிசைன் போட்டிருக்கக்கூடிய சாரீ இது பார்த்தீங்கன்னா ஆஃபரில் நமக்கு நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கே கிடைக்குது. இந்த ஆஃபரை தவற விடாமல் இந்த பொங்கல், கிறிஸ்மஸ், நியூ இயர்னு எல்லாத்துக்கும் சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணலாம். இதெல்லாம் இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய சாரீஸ். இந்த வீடியோ மொத்த கடைக்குமான ஒரு இன்ட்ரோ வீடியோ அப்படின்றதுனால நம்ம ஃபுல்லாக கடகடன்னு பார்த்துடலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் நம்ம ரொம்ப விவரமாக விளக்கமாக பார்க்கலாம். இதெல்லாம் அந்த குபேர பட்டு சாரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் ஐநூறு ரூபாயிலிருந்தே வச்சுருந்தாங்க. இது ஃபுல்லாக ஆஃபர் சாரீஸ் தான். மே அந்த பக்கம் இருக்குல்ல பாக்ஸ் ஐட்டம்ஸ், அதெல்லாம் ஆஃபர் இல்லாத சாரீஸ். இதுதான் கடையோட overall view. Poonam sarees, crepe sarees எல்லாமே இருந்தது. கிரேப் சாரீஸ் எல்லாம் செம்ம ஆஃபரில் வேற இருந்தது. இது நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச சித்தார்த் காட்டன் சாரீ. அதுலேருந்து ஒரு சாரீ மட்டும் நமக்கு பிரித்து காமிச்சிருக்காங்க.
இதெல்லாம் காதி காட்டன் சாரீ அறுநூற்றி ஐம்பது ரூபாய் அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய சாரீ இப்போ ஐநூற்றி இருபத்தி ஒம்பது ரூபாய் அப்படி கிடைக்குது. எல்லா சாரீலையும் ஆஃபரும் இருக்குது, அதோட கிஃப்ட்டும் நமக்கு கொடுக்குறாங்க. அட்டாச்சு ப்ளவுஸோடு இருக்குது பாருங்கள். எல்லா சாரீலையும் அந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க உள்ளேயே. கடையோட கரெக்டான அட்ரஸை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எல்லாரும் வந்து பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் பொங்கலுக்கு உங்களுக்கான சாரியை நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சூப்பரான ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இன்ஸ்கர்ட் செக்ஷன் அப்படி பாக்ஸில் ரெண்டு பாக்ஸில் வச்சுருந்தாங்க. ஏழு பார்ட் பக்கத்தில் இருக்கிறது எட்டு பார்ட்டுன்னெலாம் வச்சுருந்தாங்க. என்ன ஸ்பெஷல்னா நூறு ரூபாயிலிருந்தே இன்ஸ்கர்ட் வச்சுருந்தாங்க. அதனால தான் அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இவ்வளோ இன்ஸ்கர்ட் கலர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அதிலிருந்து ரெண்டு நமக்காக சாம்பிளுக்கு காமிச்சிருக்காங்க. இது உள்ளேயே ஃபஸ்ட் ஃப்ளோருக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு தனி செக்ஷன். அதாவது இதில் சாஃப்ட் சில்க் சாரீஸ், அப்புறம் gift silk sarees, raw silk, jute silk, Mysore சில்க்னு நிறைய சாரீஸ் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேட்டில் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ. இதுவுமே ஆஃபர் ப்ரைஸில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நமக்கு கிடைக்குது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதாவது சாரீ ஃபுல்லாக வைர ஊசி பேட்டர்ன்லேயும் அதோட பார்டர் பார்த்தீங்கன்னா அந்த பார்டரும் ஒரு செக்டு பேட்டர்னில் இருந்தது. கான்ட்ராஸ்ட் முந்தானை, கான்ட்ராஸ்ட் பார்டர் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் இதை நம்மளுக்காக அவங்க பிரிச்சும் காமிச்சு ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பரான சாஃப்ட் சில்க் சாரீ, ஆஃபர் ப்ரைஸில் இருந்த சாரீ தான். இதுக்குன்னே ஒரு தனி செக்ஷன் வச்சுருக்காங்க. அதாவது பியூர் பட்டு இல்லாத, காஞ்சிபுரம் பட்டு இல்லாத மற்றதுக்குன்னே ஒரு தனி செக்ஷன் வச்சுருக்காங்க. இதெல்லாமே ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி ஐநூறுரூபா ரேஞ்சில் இருக்கக்கூடிய சில்க் சாரீஸ். இதுவும் soft silk saree, borderless soft silk saree இருக்கும் இல்லையா, அந்த டைப் சாரீ. இது ஒரு ஜூட் சில்க் சாரீ. இந்த தொட்டியில் இருக்கக்கூடிய சாரீ எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் இருந்த சாரீ தான். இது ஆஃபர் ப்ரைஸில் இல்லை. இந்த சாரியோட rate two thousand five hundred rupees. செம்ம அழகாக இருந்தது. இதுவும் ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ தான். இதெல்லாம் ரொம்ப கம்மி ப்ரைஸில் இருக்கக்கூடிய ஷிஃபான் அந்த டைப் சாரீ. சூப்பராக இருக்குது பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆயிரம் ரூபாய் ரேஞ்ச்லேயே இருக்குது. இங்கே எல்லாமே தௌசண்ட் ருபீஸ் அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய சில்க் சாரீஸ் செக்ஷன் இதெல்லாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த டைப் சாரீ தான். இது ஒரு ஜூட் சாரீ. பக்கத்தில் இன்னொரு பெரிய செக்ஷன் இருந்தது. இதுவும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடியது தான். நல்ல கோவில் மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து full and full pure silk சாரீக்காக வச்சுருந்த செக்ஷன். இது இன்னும் ஃபுல்லாக அவங்க வந்து அடுக்கி வைக்காததுனால இதை நான் அவங்களோட ஃபுல்லாக விரிவாக என்னால் இந்த ஷேர் பண்ண முடியல. ஸோ நெக்ஸ்ட் வரக்கூடிய வீடியோஸில் தனி ஒரு வீடியோ போட்டு இதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்.
இது எல்லாமே பியூர் சில்க் சாரீஸ். வாங்க இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கோம். உள்ளே என்டர் ஆனோன்னே நூறு ரூபான்ற ஆஃபர் ப்ரைஸில் இருந்த செருப்பு இதெல்லாம். அதுக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் இரநூறுபா முந்நூறுரூபா அந்த ரேஞ்சில் நிறைய ஸ்லிப்பர்ஸ் வச்சுருந்தாங்க. செம்ம அழகாக இருந்தது எல்லாம். அதோட ரொம்ப அழகான லேடிஸ் பர்ஸ் எல்லாம் இருந்தது. குட்டி பவுச்சு பர்ஸ் எல்லாம் நிறையவே வச்சுருந்தாங்க. நிறைய ஹேண்ட்பேக்ஸ் கலெக்ஷன்ஸும் இங்கே இருந்தது. இது ஃபுல்லாகவே ஹேண்ட்பேக், அந்த ஸ்லிங் பேக்னு சொல்லுவாங்களே, லாங் டைப்பாக போடக்கூடிய பேக்கு, இதெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. இதெல்லாமே ஒரு டூ ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருந்தே இருந்தது இந்த பேக்ஸ் எல்லாம். இதெல்லாம் அதை விட கொஞ்சம் காஸ்ட்லியாக ஃபோர் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வரிசையாக அடுக்கி வச்சுருக்காங்க. ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா லஞ்ச் பேக்கு, நம்ம குட்டி அந்த ஜூட் பேக்லாம் கொண்டு போவோம்ல, கடைக்கெல்லாம் கொண்டு போகிற அந்த பேக் அதெல்லாம். இது வந்து கொடை, கொடையிலையுமே இரநூறுபா ரேஞ்சிலேருந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. ஒரு பெரிய கொடை, தாத்தா காலத்து கொடையிலேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. கிளாஸு, டம்ளர்ஸ், டீ கப்பு, இதெல்லாம் ஃப்ளாஸ்க்கு, ஹாட் பாக்ஸ், இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. இது ஃபுல்லாகவுமே பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. இது ஆஃபர் ப்ரைஸில் நைன்டி நைன் ருபீஸ்னு இருந்த நம்ம கண்டெய்னர்ஸ். இது பார்த்திங்கன்னா நம்ம நல்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மூடி போட்ட டப்பா. இதெல்லாமே ரொம்ப கம்மி ப்ரைஸில் இருந்தது, சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். இதெல்லாம் இங்கே நிறைய பிளாஸ்டிக்ஸும் வச்சுருந்தாங்க. இந்த அழகான ஏரியா நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், லேடிஸ் எல்லாருக்குமே. சோப் பாக்ஸ் அதெல்லாம் வச்சுருக்காங்க. இது எல்லாமே செகண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடியது. இந்த நிறைய வீட்டுக்கு தேவையான அந்த வாளியெல்லாம் இருக்கு இல்லையா, அதுவும் இன்றைக்கி வந்து ஆஃபரில் இருந்தது. அதுக்கு முன்னாடி நம்ம இங்கே இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில்ஸ் அதெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ எடுத்து அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இவங்க கையில் வச்சுருக்க இந்த டப்பா எல்லாமே ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் ரேஞ்சில் இருக்கக்கூடியது. என்ன பொருள் வாங்கினாலும் சரி, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே அந்த ரேஞ்ச் வைஸாக என்னென்ன கிஃப்ட் இருக்குன்னு இந்த வீடியோவில் நான் லாஸ்ட்டாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வாளி ரெண்டு மக்கு இதை சேர்த்து ஃபோர் ஃபிஃப்டி நைன் அப்படின்ற ஆஃபர் ப்ரைஸில் இருந்தது. இது ஒரு செட்டு, இது ஃபுல்லாக. பக்கத்தில் பாருங்கள், இன்னும் ரெண்டு வாளி மட்டும் ஒரு ஆஃபர் ப்ரைஸில் இருந்தது. அதாவது டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஒரு பெரிய வாளியும் ஒரு குட்டி வாளியும், இது ரெண்டுமே ஒரு காம்போ செட்டு. இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வச்சுருந்தாங்க. இது நம்ம வீட்டில் அந்த பாத்திரம் வைக்கிற ரேக்கு, நிறைய எவர் சில்வர் பாத்திரம்லாம் ரொம்பவே இருந்தது. குட்டி குட்டி தூக்கு சட்டி, டம்ளர்ஸ், இதெல்லாம் டிஃபன் பாக்ஸ் ஐட்டம்ஸ். டம்ளர்லாம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
நூறுரூபா.
இதே செகண்ட் ஃப்ளோரில் நிறைய க்ளீனிங் ஐட்டம்ஸும் இருந்தது. இது பால் காய்ச்சுற அந்த பாத்திரம்.
இங்கே பார்த்தோன்னா கேர்ள்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச அழகழகான கிளிப்ஸு எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருந்தது பாக்ஸ் பாக்ஸாக. அதுலேயும் இப்போ ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கக்கூடிய இந்த கிளிப்பெல்லாம் இருந்தது. ஒரு பூ மாதிரி இருக்கும், பூக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல கொண்டையில் அப்படியே சென்டரில் வச்சுக்கலாம். இதெல்லாம் சென்டர் கிளிப்ஸு. இந்த பூ கிளிப்லாம் நிறைய இருந்தது. இப்போ இதுதான் ரொம்ப ட்ரெண்டு. இது எல்லாமே பேண்டு, ஹேர் பேண்டு. கிறிஸ்மஸ் தாத்தா பாருங்கள், ரொம்ப அழகழகு பொம்மை. இது ஃபுல்லாக குழந்தைங்க செக்ஷன்ஸ். எக்கச்சக்க பொம்மை, டெடி பியர்ஸ் எல்லாம் நிறைய இருந்தது. அப்படி பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக ஹாப்பியாக இருந்தது இந்த செக்ஷனுக்குள்ளே வந்தோடனே. இதெல்லாம் குட்டி குட்டி குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸு. இதுவுமே செகண்ட் ஃப்ளோரில் தான் இப்போ இருக்குது. ஸோ ரொம்ப பெரிய கடை, எல்லாரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதெல்லாம் கேர்ள்ஸ் பாய்ஸுக்கான ஆஃபரில் இருக்கக்கூடிய குட்டி ட்ரெஸ், குட்டி குழந்தைங்களுக்கான ட்ரெஸ். ஒரு ஒன் தேர்ட்டி அந்த ருபீஸ்லேயே நமக்கு கிடைக்கிது. இதெல்லாம் ஒன் தேர்ட்டி தான். பனியன் செட்டு சொல்லுவோம் இல்லையா, அது. இதெல்லாம் காலேஜ் கேர்ள்ஸ் போடக்கூடிய அந்த குர்த்திஸ். இதுவுமே டூ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட்க்கெலாம் நிறைய குர்த்திஸ் பாக்ஸ் பாக்ஸாக குவிச்சு வச்சுருந்தாங்க. இப்போ அவங்க பிரித்து காமிக்கிறாங்க பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ். இது எல்லாமே மேஜிக் ப்ரைஸ்ன்னு தான் போட்டிருந்தாங்க. கம்மியாக ரேட் கொடுத்துருக்கிறதுனால அப்படி மேஜிக் ப்ரைஸ்னு போட்டிருக்காங்க. எக்கனாமி ரேட்டுன்னு போட்டிருந்தாங்க. இதெல்லாம் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வரக்கூடிய அழகான ஒரு குர்த்தி. இதெல்லாம் கேர்ள்ஸ்க்கான லெக்கின்ஸு, அந்த துப்பட்டா. இது ஃபுல்லாக நைட்டி. லெகின் வந்து எல்லா பிராண்டும் இருந்தது. ட்வின் பேட்லேருந்து எல்லா பிராண்டுமே லெகின்ல இருந்தது. இது ஃபுல்லாகவுமே நைட்டி, சாரி இது ஃபுல்லாக churidar material, cotton churidar material. நிறைய நைட்டிஸும் வச்சுருந்தாங்க. நைட்டிஸ் எல்லாம் நூற்றம்பது ரூபாயிலிருந்தே வச்சுருந்தாங்க. இந்த ஹேங்கரில் இருக்கக்கூடிய எல்லாமே குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய நைட்டிஸ். இந்த செக்ஷன் ஃபுல்லாக நைட்டிஸ். இது வந்து ஜீன்ஸு எல்லாமே இது கேர்ள்ஸ்க்கானது. நைட் ட்ரெஸ், நைட் பேண்ட்டு, குழந்தைங்களுக்கான செட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம வந்திருக்கிறது தேர்ட் ஃப்ளோரில் இருக்கோம். இந்த ஃப்ளோரில் ஃபுல்லாகவே வந்து ஜென்ஸுக்கானது, அதாவது நிறைய material, pant, shirt material, inner items எல்லாமே வச்சுருந்தாங்க. இங்கே பாய், தலவாணி அதெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த பாக்ஸில் இருக்கக்கூடியதெல்லாம் ஆஃபரில் இருக்கக்கூடிய வேட்டி, அதாவது கல்யாண வீட்டுக்கெல்லாம் கட்டுவோம்ல அந்த டிஷ்யூ வேட்டி. இது ஃபுல்லாக ஆஃபரில் இருக்கக்கூடிய அந்த கைலி வகைகள்.
இது வந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபாயிலேருந்தே இருக்குது. மூணு கைலி முந்நூறுரூபா அந்த ரேஞ்சுக்கெல்லாம் ஆஃபர் போட்டிருந்தாங்க. இது ஃபுல்லாக ஆஃபரில் இருந்தது தான். இது அந்த கலர் கலராக வேஷ்டி கட்டுவாங்க இல்லையா, வீட்டில் இருக்கும்போது கட்டக்கூடிய அந்த வேஷ்டி நூற்றி முப்பது ரூபாய்க்கே இதெல்லாம் கிடைக்குது. கொஞ்சம் பிராண்டட் கைலிஸாக இருந்துச்சுன்னா ஆப்போசிட் சைடில் வச்சுருந்தாங்க. இப்போ இவங்க பார்த்துட்ருக்காங்க இல்லையா, இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிராண்டடான சூப்பரான கைலி டூ ஃபிஃப்டி ருபீஸ் அந்த ரேஞ்சிலேயே நல்ல பிராண்டடாக கிடைக்குது. இதெல்லாம் ஜென்ஸோட டிஷர்ட்டு. ஃபோர்த்து ஃப்ளோர்லேயும் ஃபுல்லாக ஜென்ஸ் ஐட்டம்ஸ் தான். ஃபோர்த்து ஃப்ளோரில் ஃபுல்லாக ஜென்ஸுக்கான டிஷர்ட்டு, அந்த sports pant, shirt, readymade shirt, sunglass, அவங்களுக்கான சென்ட்டு, ஸ்ப்ரே, பெல்ட்டு எல்லாமே ஃபோர்த்து ஃப்ளோர் ஃபுல்லாக பசங்களுக்கானது தான். நம்ம மதுரைக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய சிவா டெக்ஸுக்கு உங்களோட ஆதரவையும் கொடுங்க. இந்த பொங்கல் நியூ இயருக்கு சூப்பரான ஆஃபரை யூஸ் பண்ணி சூப்பர் சூப்பரான ட்ரெஸ் ஐட்டம்ஸ், வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் இங்கிருந்து அள்ளிக்கிட்டு போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக்கை போடுங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு அந்தந்த ரேஞ்சுக்கு ஏற்ற கிஃப்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. சூப்பராக cooker, mixie, gas stove, grinder எல்லாமே இங்கே இருந்தது. அடுத்தடுத்த வீடியோவும் நம்ம சிவா டெக்ஸ்லேருந்து உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங்.